முதலாம் ராஜேந்திரன் காலத்தில் சோழ பேரரசு மேலும் விரிவடைந்தது. அதாவது சோழ பேரரசுடைய விரிவாக்கம் எப்போ தொடங்குச்சுன்னா முதலாம் ராஜராஜன் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்குச்சு. அதுக்கப்புறமா முதலாம் ராஜேந்திரன் காலத்திலேயும் சோழ பேரரசு விரிவாக்கம் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா விரிவடைந்தது. முதலாம் ராஜேந்திரன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பாருங்க. சோழ பேரரசை விரிவடைய செய்யறதுக்காக முதலாம் ராஜேந்திரன் என்ன பண்ணாரு அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். தனது படைகளை முதலாம் ராஜேந்திரன் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு இந்தியாவில் கங்கை நதி வரை நடத்தி சென்றார். மேலும் தனது கப்பற்படைகளை ஸ்ரீவிஜய சைலேந்திர அரசுக்கு எதிராகவும், அதாவது கடாரம், அந்த பகுதி வந்து அவங்க வந்து கேடா அப்படின்னு சொல்லுவாங்களாட்டுக்குது. இந்த கடாரம்ங்கிறது எங்கே இருக்குன்னா இந்தோனேஷியாவில் ஒரு பகுதி மற்றும் ஸ்ரீலங்காவிற்கு எதிராகவும் அனுப்பி வைத்தார் முதலாம் ராஜேந்திரன். முதலாம் ராஜேந்திரன் என்ன பண்ணிட்டாரு, அந்த சோழ பேரரசுடைய விரிவாக்கத்துக்காக அவருடைய படைகளை வடகிழக்கு இந்தியாவின் கங்கை நதி வரைக்கும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வழி நடத்தி சென்றார். மேலும் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அதனுடைய ஆப்போசிட் பகுதி, இது ஆப்போசிட் பகுதி ஸ்ரீலங்கா ஆப்போசிட் பகுதி, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா இருக்குது. அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கப்பற்படைகளை வந்து அனுப்பி வைக்கிறார். அந்த கப்பற்படையை அனுப்பி வச்சார் இல்லையா இந்தோனேஷியாவுக்கு, அந்த பகுதியில் யார் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா ஸ்ரீவிஜய சைலேந்திர அரசு, சரிங்களா, அவங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு பேர் கேடா. இவங்க வந்து நம்ம வந்து போன பிறகு கடாரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸ்ரீ விஜய சைலேந்திர அரசுக்கு எதிராகவும் கடாரம், கேடா இந்தியா இந்தோனேஷியாவில் ஒரு பகுதி தான் இந்த கடாரம் அப்படிங்கிறது, மற்றும் ஸ்ரீலங்காவிற்கு எதிராகவும் அனுப்பி வச்சிருக்காரு. இதனால தான் முதலாம் ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா கடாரம் கொண்டான், கங்கை கொண்ட சோழபுரம் இந்த மாதிரியெல்லாம் அழைக்கப்படுறார். கங்கையும் கடாரமும் கொண்ட சோழன் அப்படின்னு அழைக்கப்படுறார். கங்கையும் கடாரமும் கொண்ட சோழன் அப்படின்னு யார் அழைக்கப்படுறாங்க அப்படின்னா முதலாம் ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா அழைக்கப்படுறாரு. இந்த பட்டத்தை பெற்றவரும் முதலாம் ராஜேந்திரன் தான். கங்கையும் கடாரமும் கொண்ட சோழன். ஸ்ரீலங்கா சோழ பேரரசுடைய ஒரு மாகாணமாக சில பத்தாண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ராஜேந்திரன், முதலாம் ராஜேந்திரன் படை அனுப்புனார். அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி அடைஞ்சிட்டார். ஆனால் அந்த வெற்றி சில பத்தாண்டுகளுக்கு இருந்தது. ராஜேந்திர சோழனின் பேரன் முதலாம் குலோத்துங்கன் காலத்தில் கீழை சாளுக்கிய அரசரோடு மேற்கொள்ளப்பட்ட திருமண உறவுகள் மூலமாக பேரரசு மேலும் வலுப்படுத்தப்பட்டு ஒடிசாவின் எல்லை வரை பரவிச்சு. இப்போது முதலாம் குலோத்துங்கன் காலத்தில் கீழே சாளுக்கிய அரசோட ஒரு திருமண உறவு வந்து மேற்கொண்டுட்டார். இப்போ என்னாச்சு அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா மாமனார் வீடு ஆயிடுச்சு. ஸோ பொண்ணு எடுத்திருக்கார். அப்போ அவங்களும் வந்து இவங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க இல்லைங்களா. அப்போ அவங்களுடைய பகுதி எந்த அளவுக்கு விரிவடைஞ்சிருக்கோ இவங்க சோழருடைய செல்வாக்கோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பரவி இருக்குமா. அதனால் என்ன ஆயிடுச்சு, பேரரசு வந்து பார்த்தீங்கன்னா வலுப்படுத்தப்பட்டு எது வரைக்கும் பரவிடுச்சு எல்லை அப்படின்னா ஒடிசாவின் எல்லை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எல்லை பரப்பு பரவிடுச்சு.